இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. முதல் அதிகாரம், இறை வார்த்தைகள் 57 முதல் 66 முடிய. எலிசபெத்துக்கு பேறுகாலம் நெருங்கியது. அவர் ஒரு மகனை பெற்றெடுத்தார். ஆண்டவர் அவருக்கு பெரிதும் இரக்கம் காட்டினார் என்பதை கேள்விப்பட்டு சுற்றி வாழ்ந்தோரும் உறவினரும் அவரோடு சேர்ந்து மகிழ்ந்தனர். 8ஆம் நாளில் அவர்கள் குழந்தைக்கு விருத்த சேதனம் செய்ய வந்தார்கள். செக்கரியா என்ற அதன் தந்தையின் பெயரையே அதற்கு சூட்ட இருந்தார்கள். ஆனால் அதன் தாய் அவர்களை பார்த்து, வேண்டாம், அதற்கு யோவான் என பெயரிட வேண்டும் என்றார். அவர்கள் அவரிடம், உம் உறவினருள் இப்பெயர் கொண்டவர் எவரும் இல்லையே என்று சொல்லி, குழந்தைக்கு என்ன பெயரிடலாம், உம் விருப்பம் என்ன என்று தந்தையை நோக்கி சைகை காட்டி கேட்டார்கள். அதற்கு அவர் எழுது பலகை ஒன்றை கேட்டு வாங்கி, இக்குழந்தையின் பெயர் யோவான் என்று எழுதினார். எல்லாரும் வியப்படைந்தனர். அப்பொழுதே அவரது வாய் திறந்தது, நா கட்டவிழ்ந்தது. அவர் கடவுளை போற்றி புகழ்ந்தார். சுற்றி வாழ்ந்தோர் அனைவரும் இதை பற்றி கேள்விப்பட்டு அஞ்சினர். இச்செய்தி யூதேய மலைநாடெங்கும் பரவியது. கேள்விப்பட்டவர்கள் யாவரும் இச்செய்தியை தங்கள் உள்ளங்களில் இருத்தி, இக்குழந்தை எப்படிப்பட்டதாக இருக்குமோ என்று சொல்லி கொண்டார்கள். ஏனெனில் அக்குழந்தை ஆண்டவருடைய கைவன்மையை பெற்றிருந்தது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபிக்கின்றேன். இதோ கிறிஸ்துவுடைய பிறப்பு விழாவை கொண்டாட நாம் நம்மை தயார் செய்கிறோம். மிக அண்மையில் கிறிஸ்துடைய பிறப்பு இருக்கிறது. இன்றைய நற்செய்தியிலே திருமுழுக்கு யோவானுடைய பிறப்பை குறித்து நாம் வாசிக்க கேட்டோம். எலிசபெத் அம்மாளுக்கு இதோ பேறுகாலம் நெருங்கியது. அவர் ஒரு மகனை பெற்றெடுத்தார். அதே போல செக்கரியா ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டவர், வான தூதரை சந்தித்தவர், அன்றிலிருந்து பேச்சு இழந்தவராயிருந்தார். இதோ குழந்தை பெற்றெடுக்கப்பட்ட பின்பு அவர் மீண்டும் பேசத் தொடங்கினார்.
ஆண்டவருடைய பெரிய இரக்கத்தை அங்கே இருப்பவர்களெல்லாம் கேள்விப்படுகிறார்கள். இது ஒரு மகிழ்ச்சியான நேரம். ஏனென்றால் எல்லாம் ஆண்டவருடைய அருளினால் ஆசீர்வாதத்தினால் நடந்து கொண்டிருக்கிறது. எல்லா செய்தியுமே மகிழ்ச்சியான செய்தியாய் இருக்கிறது. ஆனால் இன்று மக்கள் மத்தியிலே இந்த மகிழ்ச்சி இருக்கிறதா? எல்லா இடங்களிலும் இந்த மகிழ்ச்சியான செய்தி கேட்கப்படுகிறதா? இல்லை. இயற்கை சீற்றங்கள், குடும்பங்களிலே பிரச்சனைகள், உலக நாடுகளிடையே போட்டி, பொறாமை, போர்கள், இப்படி அகில உலகமெங்கும் நம்முடைய குடும்பங்களிலும் ஆங்காங்கே நாம் அமைதியை இழந்து தவித்து கொண்டிருக்கிறோம். மகிழ்ச்சியான செய்தியை கேட்பது அரிதிலும் அரிதாயிருக்கிறது. இந்த சோதனை வேதனை நிறைந்த காலத்திலே ஆண்டவர் நமக்கு ஒரு ஆறுதலை கொடுக்கிறார் என்றால் அது அவருடைய பிறப்பு. அவருடைய பிறப்பின் வழியாக உலகம் அனைத்திற்கும் மகிழ்ச்சியை கொண்டு வந்தவர் நம் ஆண்டவர், அமைதியை கொண்டு வந்தவர் நம் ஆண்டவர். இதோ அந்த மகிழ்ச்சியின் செய்தி, ஆண்டவருடைய அருள் ஆசீர்வாதம் எல்லா குடும்பங்களுக்கும் நிரம்ப கிடைக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நாட்களிலே நாம் சிறப்பாக மன்றாட வேண்டும். குறிப்பாக மழை வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்கள் தங்களுடைய வாழ்வாதாரங்களை எல்லாம் இழந்து, இவ்வளவு நாட்களாக உழைத்து சேர்த்து வைத்திருந்த பொருளாதாரத்தை எல்லாம் இழந்து, உண்ண உணவு இல்லாமல், குடிப்பதற்கு சுத்தமான குடிநீர் இல்லாமல், உடுத்துவதற்கான உடைகளையெல்லாம் இழந்து உடை இல்லாமல், எதிர்காலத்தை குறித்த ஒரு வகையான பயத்தோடு இருக்கிற பொழுது, இன்னும் இயற்கையினுடைய சீற்றம் இருக்குமோ என்று கலங்கி கொண்டிருக்கிற பொழுது, நாம் ஒருவர் மற்றவருக்கு ஆறுதலாக இருக்க உதவி செய்ய அழைக்கப்படுகிறோம். உற்றார் உறவினர்களாக, நண்பர்களாக, ஊர்க்காரர்களாக, இதோ பல நிலைகளிலே நாம் ஒருவர் மற்றவர்களுக்கு உதவி செய்து கொண்டுதான் இருக்கிறோம். இன்னும் தொடர்ந்து இதோ இந்த நாட்களிலே நாம் உதவி செய்ய அழைக்கப்படுகிறோம். எப்படி பேச்சை இழந்த செக்கரியா மீண்டும் பேச தொடங்கினாரோ, எப்படி கருவுற இயலாத நிலையில் இருந்த எலிசபெத் அம்மாள் கருவுற்று ஆண்டவருடைய அருளால் ஒரு அற்புதமான குழந்தையை பெற்றெடுத்தாரோ, அதுபோல இந்த மக்களுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவருடைய அருள் ஆசீர்வாதம் நிரம்ப கிடைக்க வேண்டும்.
இதோ நம் வழியாக ஆண்டவர் அவர்களுக்கு பல உதவிகள் செய்யும்படியாய் நாம் உதவி செய்ய துணிய வேண்டும். ஆம் அன்பிற்குரியவர்களே, உண்மையான கிறிஸ்துமஸுக்கான தயாரிப்பு என்பது தேவையில் இருக்கக்கூடிய கண்ணீரோடு வேதனையோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நாம் உதவி செய்வது. நம்மால் இயன்ற அளவிற்கு சிறிய அளவிலாவது இந்த ஏழை எளிய தேவையில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை இனம் கண்டு நாம் உதவி செய்ய வேண்டும். ஆண்டவர் அதற்காகத்தான் நம்மை படைத்திருக்கிறார். நாம் ஒருவர் மற்றவரை பாதுகாக்க வேண்டும், ஒருவர் மற்றவருக்கு உதவி செய்ய வேண்டும், ஒருவர் மற்றவருக்கு ஆறுதலாய் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் கடவுள் நம்மை மிக அருகிலே, மற்ற நபர்களுக்கு அருகிலே படைத்திருக்கிறார். இதோ கிறிஸ்துடைய பிறப்பிற்கு பல நேரங்களிலே நாம் ஆடம்பரமாய் வெளிப்புறங்களிலே தயார் செய்திருக்கிறோம். ஆனால் இந்த நாட்களிலே நம்முடைய உள்ளத்தை தயார் செய்வோம். கண்ணீரோடு வேதனையோடு நம்பிக்கை இழந்திருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நாம் ஆறுதலாய் இருப்போம். அவர்களுக்கு புதிய நம்பிக்கை பிறக்கும்படியாய் இருப்போம். எனவே என் அன்பிற்குரியவர்களே, ஆண்டவர் கிறிஸ்து இயேசு பாலன் இதோ இந்த மண்ணுலகத்திலே பிறக்க இருக்கிறார். அவருடைய பிறப்பு மகிழ்ச்சி, அமைதி எல்லா மக்களுக்கும் கிடைக்க வேண்டும். உலக நாடுகளிடையே அமைதி, குடும்பங்களிலே மகிழ்ச்சி, இன்னுமாக சுயநலம், பேராசை, அநீதி இவைகளெல்லாம் அகன்று போக வேண்டும். அதற்கு நான் என்ன கையளிப்பை கொடுக்க முடியும்? என்னால் எதை செய்ய முடியும்? என்னுடைய குடும்பம் இந்த கிறிஸ்துமஸ் பெருவிழாவிற்கு முன்பாக இந்த உதவியை செய்யும். இதோ இந்த வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டு இருப்பவர்களுக்கு நான் இதை செய்வேன். நம்முடைய ஜெபம், நம்முடைய பொருளாதாரம், நம்முடைய ஆறுதலான நம்பிக்கைக்குரிய வார்த்தைகள் எல்லாம் மாபெரும் உதவியாக இருக்கும். எனவே இவற்றை புரிந்து கொண்டு கிறிஸ்துடைய பிறப்பிற்கு நம்மை தயார் செய்வோம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. அருளும் இரக்கமும் நிறைந்த ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதோ இந்த புதிய நாளை கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும். எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும், இன்னுமாக இந்த நாளிலே தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நீரே இவர்களை ஆசிர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலே இறை வார்த்தையிலே கேட்டது போல ஆண்டவரே, எலிசபெத் அம்மாளுக்கு, செக்கரியாவுக்கு நீர் அற்புதத்தை அதிசயத்தை செய்தது போல, இதோ இந்த நாட்களிலே எங்களுடைய குடும்பங்களிலே நாங்கள் யாருக்காக எல்லாம் ஜெபிக்கிறோம் அவர்களுக்கு மத்தியிலே அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்வீராக.
குறிப்பாக பெரும் மழை வெள்ளத்தினால், இயற்கை சீற்றங்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஆறுதலை தாரும் ஆண்டவரே. நாங்கள் ஓடோடி சென்று அவர்களுக்கு உதவி செய்யும்படியான நல்ல மனநிலையை தாரும். இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கெல்லாம் நித்திய இளைப்பாறுதலை தாரும் ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பத்திலும் அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கியிருக்க செய்தருளும். கடன் பிரச்சனைகளிலிருந்து முழுமையான விடுதலையை தாரும் ஆண்டவரே. இதோ நோய்களோடு போராடி கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள், விபத்துகளினால், மனவேதனைகளினால் கண்ணீரோடும் கவலையோடும் இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய துயரங்களை எல்லாம் ஆண்டவரே நீர் மகிழ்ச்சியாய் மாற்றி தருவீராக. எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் இதுவரை கட்டிக்கொண்ட எல்லா தவறுகள், பாவங்கள், பலவீனங்கள் எல்லாவற்றிலும் இருந்து விடுதலை பெற்றவர்களாய் ஆண்டவரே உமக்கு உகந்த அன்பு நிறைந்த பிள்ளைகளாய், பரிவும் இரக்கமும் நிறைந்த பிள்ளைகளாய், ஒருவர் மற்றவரை மன்னித்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய பிள்ளைகளாய் நீர் எங்களை ஆசிர்வதியும், ஆசிர்வதியும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் திருமண காரியத்திற்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த பிள்ளைகளுடைய வேண்டுதலுக்கு செவிசாய்த்தருளும் ஆண்டவரே. நீரே நல்ல ஆயனாக இருந்து எங்கள் தாயும் தந்தையுமாக இருந்து எங்களை சார்ந்தவர்களை கரம் பிடித்து வழிநடத்துவீராக. எந்த விபத்தும், எந்த நோய் நொடிகளும், எந்த தீய எண்ணங்களும், எந்த பய உணர்வுகளும் எங்களை நெருங்காதபடியாய் ஆண்டவரே உம்முடைய வான தூதர்களின் பாதுகாப்பில் இந்த நாளிலே நீரே எங்களை பராமரித்து வழிநடத்த வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமேன்.